ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் இப்போ காலையில் கமருதீனுக்கு அரோராவுக்கு சண்டை நடந்தது. அந்த சண்டையில் எதுக்கு பார்வை பிடிச்சி இழுக்கணும்? பார்வை நான் சொல்ல, பார்வோட பேனை பிடிச்சி இழுக்கணும். அரோரா கொஞ்சம் கூட ஹியூமனிட்டியே கிடையாதா? ஒரு பொண்ணை போயிட்டு ஒரு பப்ளிக் ஷோவில் வந்து இந்த மாதிரி வந்து அவமானப்படுத்துகிறாங்க. ஸோ காலையில் நடந்த சண்டையில் பாரு வந்து கேட்குறாங்க, ஏன் அரோரா நீ இப்படி கத்துற, நீ சொல்கிற விஷயங்கள் பொறுமையாக சொல்லு, அந்த மாதிரி வந்து நல்ல விதமாக தான் வந்து பாரு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணாதது அப்போ நான் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து அரோரா திருப்பி கேட்குறாங்க. பாரு சொல்கிறாங்க, சரிதான் நான் பண்ணது தான், ஆனால் நான் இப்போ திருந்திட்டல, நான் வந்து இப்போ பழைய மாதிரி இல்லைன்னா பழைய பாரு வரது இப்படிலாம் வந்து நடந்துக்க மாட்டேன், நான் தான் வந்து மாற்றிக்கிட்டேன்ல என்னோடய பிஹேவியரை, நல்ல விதமாக தான் நான் சொல்கிறேன், நீ நல்ல பொண்ணு தான் வந்து சொல்லிட்டு அரோரா வந்து ரொம்ப நார்மலாக தாங்க பேசினாங்க. ஏன்னா பாருவா இப்படி இறங்கி பேசுறது அந்த மாதிரி தான் இருந்தது. இதுவே பழைய பாருவார்த்தை என்ன நடந்திருக்கும், கமருதீன் கூட அரோரா வச்சு செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் பாரு வந்து நல்ல விதமாக சொல்லி புரிய வைக்கிறாங்க, நீ வந்து நார்மலாக பேசு அந்த மாதிரி. அதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன என்ன சொன்னீங்க, ஆபாச குறியீடு சொன்னீங்கல்ல, அடிப்பாவி அரோரா, அதுதான் வந்து பேசி முடிச்சிட்டாச்சே. அது வந்து விஜய் சேதுபதி எவ்வளோ வச்சு செஞ்சாங்க பாருவை. ஆ அப்போ கூட உங்களோட வன்மம் வந்து முடியலையா அரோரா? விஜய் சேதுபதி இந்த விஷயத்த சொல்லி பாரு எவ்வளோ இன்சல்ட் பண்ணாங்க, என்னெல்லாம் வந்து பண்ணாங்க, எக்ஸாம்பிள்லாம் வந்து கட்டெல்லாம் வந்து ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு வந்து என்னெல்லாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் இந்த அம்மாவுக்கு வந்து பத்தலையா, இன்னும் நிறைய வேணும்னு சொல்லிட்டு திருப்பியும் நீங்கள் ஆபாச குறியீடு காமிச்சிங்கல்ல, அதுக்கு வந்து நான் இது சொல்லுவேன், ஏன்னா உங்கள் தலையில் வந்து பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கேட்ட அமித் வந்து பாருக்காக சப்போர்ட் பண்ணாங்க. என்ன நீ பர்சனல் விஷயம்லாம் வந்து எடுத்துன்னு வரேன்னு சொல்லும்போது தான் வந்து அவங்க மட்டும் என்ன ஆபாச குறியீடு சொன்னாங்களோ அதனால நானும் வந்து சொல்லுவேன் அடிப்பாவி. அமித் இந்த இடத்துல நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க பாருக்கு. ஏங்க இது வந்து ஒரு பர்சனலான விஷயங்க, இதை வந்து இப்படி கேவலமாக எடுத்துன்னு வரீங்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லைன்னு சொல்லிட்டு அமித் வந்து கேட்குறாங்க. நான் இப்படி தான்ப்பா பேசுவேன், ஏன்னா அவள் வந்து என்ன சொன்னா அதனால நானும் அவளை சொல்லுவேன். அவள் தலையில் வந்து அப்படியே பேனாக பரவி கிடக்குது. ஆமாம், அப்படியே பேனாக பரவி கிடக்குது, கரப்பாம்பூச்சி மாதிரி. அவங்க தலையில் பேன் இருக்கோ இல்லை வேறு ஏதாவது இருக்கோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை அரோரா? இப்போ கமருதீன் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார் அரோராவை. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து எல்லோரும் பேம்பர் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, சின்ன பாப்பா கிச்சனில் ஏற்ற மாட்டாங்க, தட்டுக்கழுவ வைக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவ்வளோ பேம்பரிங். திடீர்னு கமருதீன் ஒரு வார்த்தை கேட்டார், இவ்வளோ நாள் கிச்சன் டீமில் நீ வந்து வராமே எஸ்கேப் ஆகிட்டல, அது அரோரா வாயால் சொன்னது தான், அவள் தான் ஃபஸ்ட்டு சொன்னா, பத்து வாரமாக நான் கிச்சன் டீம்லேயே வரலப்பான்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி சொன்னதுக்கு கமருதீன் சொன்னார், இனிமேல் அடுத்து வர தலையாராக இருந்தாலும் இவளை வந்து கிச்சன் டீமில் போடுங்க, இவ வந்து பத்து வாரமாக எதுவும் பண்ணாமல் வந்து வந்திருக்கா, இவளால் வந்து துஷார் அவுட்டாக இருக்காங்க, பிரவீன் அவுட்டாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். கமருதீன் இப்போ சொன்னது எல்லாமே வந்து கரெக்ட். இத்தனைக்கு பாரு வந்து ஸ்டார்டிங்லேயே கமருதீன் கூட அரோரா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சண்டை போட்டாங்கன்னா ஓகே. இப்போ கமருதீனுக்கும் அரோராவுக்கும் பிரச்சனை, இது வந்து ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுது. அந்த டைமில் தான் வந்து பாரு வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து எதை இழுக்கிறதுன்னு ஒரு நியாயம் வேண்டாமா? பாரு தலையில் பெயின் இருக்கா இல்லை ஈ இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணோம். ஷோ மேக்கர்ஸ்க்கு வந்து பிடிக்கலன்னா வெளியே அனுப்பிட்டோம் பாருவை. ஏமா உன் தலையில் வந்து ஃபுல்லாகவே பேனாக இருக்குது, நீ வந்து ஷோவில் இருக்க வேண்டாம், எல்லாருக்குமே உயிருக்கு ஆபத்தாக இருக்குது இந்த பேனாலன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டோம். நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க.
இல்லைனா பிக் பாஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேன் வச்சிருக்கிற பொண்ணு கூடலாம் வந்து என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள்.